அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அன்னையின் புகழ், அன்னையின் புகழ், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட எனக்கு அனுமதி வழங்கிய மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் மாநில இளைஞரணி செயலாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் மிக கடுமையாக பணியாற்றிய இந்த தொகுதியினுடைய மின்னும் மண்ணையின் நாயகன் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் நகர ஒன்றிய பகுதி அனைத்து கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் வேட்பாளர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து ஆமா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து எங்க கழக இயக்கத்தோ எங்க இயக்கங்களோடு இணைந்து பணியாற்றிய இந்தியா கூட்டணியுடைய அனைத்து நம்ம நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.